Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பவுல் தன் வாழ்க்கையில் லாபமாய் எண்ணினவைகளும் மேன்மையாய் தோன்றினவைகளும் நம்முடைய வாழ்க்கையில் தேவனை அறியக்கூடாதபடிக்கும் தேவ சித்தம் என்னதென்று காணக்கூடாதபடிக்கும் அவன் கண்களை குருடாக்கினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு லாபமாய் தோன்றுகிற காரியங்கள், நமக்கு மேன்மையாய் தோன்றுகிற நம்முடைய வாழ்க்கையினுடைய காரியங்கள் எல்லாம் உன்னதமான தேவனை அறியக்கூடாதபடிக்கு, அதாவது தேவனுடைய மகிமையை நாம் காணக்கூடாதபடிக்கு, நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற சித்தத்தையும் புரிந்து கொள்ளாதபடிக்கு தடையாய் இருக்கிறது என்பதை நாம் அறிந்தவர்களாக, நமக்கு எவையெல்லாம் லாபமாய் தோன்றுகிறதோ மேன்மையாய் தோன்றுகிறதோ அவை எல்லாவற்றையும் கர்த்தருக்காக நஷ்டமாக குப்பையாக எண்ணுகிறது மாத்திரமல்ல, நாம் அதை விடுவோம் என்று சொன்னால் நம்மை ஒரு மகிமையின் பாத்திரமாய் கர்த்தர் உயர்த்துவார். அப்போஸ்தலனாகிய பவுல் பன்னிரண்டு சீஷர்களுக்குள்ளே ஒருவனாய் காணப்படாமல் போனாலும் அவர்களால் உயர்த்தப்படுகிற ஒரு பாத்திரமாக, ஒரு அப்போஸ்தலனாக அவன் மாற்றப்பட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். நாமே தேவன் அவ்விதமாகவே இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் ஒளித்தின் பாதையாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தேவன் நம்மை உயர்த்தி நம்மில் அவர் மகிமைப்படுவார். ஆமென்.